தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்கான பாஸ் வைத்திருந்த நிர்வாகிகள் சிலரை பாதுகாவலர்கள் அனுமதிக்காமல் வெளியேற்றியதால் அரங்கிற்குள் தங்களையும் அனுமதிக்க கோரி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். வணக்கம் ராஜகுமரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் தற்பொழுது சென்னை திருவான்மியூரில் நடைபெற்று வருகின்றது. கட்சியின் தலைவர் விஜய் இன்னும் சற்று நேரத்தில் உரையாற்ற இருக்கின்றார். பொதுச் செயலாளர் மற்றும் தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனன் உள்ளிட்டவர்கள் உரையாற்றி இருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் இதில் பங்கேற்கக்கூடிய அனைவருக்கும் வழக்கம் போன்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பாஸ் வழங்கப்பட்டிருந்தது. அந்த பாஸ் ஸ்கேன் செய்யப்பட்ட பிறகுதான் அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என்று ஏற்கனவே நிபந்தனை விதித்திருந்தார்கள். அதிலும் குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாநாடு தொடங்கி அடுத்தடுத்து நடைபெற்ற அனைத்து கட்சி நிகழ்ச்சிகளிலும் அனுமதிக்கப்படாத தொண்டர்கள் உள்ளே சென்றதன் காரணமாக கடும் அமளி ஏற்பட்டது. அதுபோன்ற ஒரு சூழல் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக இந்த முறையும் பாஸ் முறையில் தான் உள்ளே தொண்டர்கள் அனுமதிக்கப்பட்டார்கள். ஆனால் பாஸ் வைத்திருக்கக்கூடிய தொண்டர்கள் ஓய்வறைக்கு செல்வதற்காக வெளியில் வந்தால் மீண்டும் அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுவதில்லை. அவர்கள் வசம் கையில் பாஸ் இருந்தாலும் அந்த தனியார் பாதுகாவலர்கள் ஒரு முறை அரங்கை விட்டு வெளியில் வந்துவிட்டால் மீண்டும் அரங்கிற்குள் செல்ல முடியாது என்று சொல்லி அவர்களை உள்ளே அனுமதிக்காமல் இருக்கின்றார்கள். இதன் காரணமாக தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் அங்கு இருக்கக்கூடிய தனியார் பாதுகாவலர்களுக்கும் இடையே கடும் வார்த்தை மோதல் எழுந்திருக்கின்றது. ஒருவருக்கு ஒருவர் வாக்குவாதம் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே பாஸ் ஸ்கேன் செய்யப்பட்டு உள்ளே அனுமதிக்கப்பட்டவர்கள் அவசர தேவைகளுக்காக வெளியில் வந்துவிட்டு மீண்டும் உள்ளே செல்ல முற்பட்டால் கூட, ஏனென்றால் செல்போன் உள்ளிட்டவற்றை எல்லாம் வெளியில் வாங்கி வைத்திருக்கின்றார்கள். எனவே ஏதோ ஒரு காரணத்தால் வெளியில் வந்துவிட்டு மீண்டும் உள்ளே செல்ல முற்பட்டால் தனியார் பாதுகாவலர்கள் உள்ளே அனுமதிப்பதில்லை. ஒவ்வொரு முறையும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளில் தனியார் பாதுகாவலர்கள் இதுபோன்று கெடுபிடி விதிப்பதால் கட்சியின் தொண்டர்கள், நிர்வாகிகள் பாதிக்கப்படுகின்றார்கள் என்று சொல்லி அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நன்றி ராஜகுமரன் உங்க தகவல்களுக்கு.